அமாவாசை முடிஞ்சு நீங்க வீட்டில் வந்து ரெஸ்ட் எடுத்துட்டு இருக்கிறீங்க. தீபாவளி சிறப்பாக கொண்டாடி இருக்கீங்க. ஸோ இந்த தீபாவளிக்கு ஒரு நன்றி சொல்லுங்க. மாலையில நீங்க இந்த வீடியோ பார்க்கும்போது வீடு கட்டுவதற்கு உண்டான வாய்ப்பை கொடுக்கும் இந்த வரைபடம். இந்த வரைபடம் west facing is the best facing. மேற்கு பார்த்து செவ்வாய்க்கிழமை இன்று பூமிக்கு உண்டான நாள். அந்த வகையில இந்த வரைபடத்திற்கு உண்டான அமைப்பு யானை மனை. யானை மனைன்னா ஆரோக்கியத்தை கொடுப்பதற்கு உண்டான அமைப்பு. 29.5க்கு 39, 143 குழி. வயது பொருத்தம் 61 ஆண்டுகள், 11 பொருத்தத்துல 8 பொருத்தம் உள்ளது. இதுல ஈசான மூலையில ஒரு அறை, அதுக்கு பேர் bedroom. அப்பா அம்மா படுப்பதற்கு உண்டான அறை கண்டிப்பா கொடுங்க. தீபாவளிக்கு அம்மா அப்பா வந்திருக்கிறாங்க வீட்டுல, என்ன கூட வச்சுக்கோங்க, நல்லா இருப்பீங்க. கன்னி மூலையில நீங்க bedroom பயன்படுத்துங்க. தென்மேற்கு மூலையில அதுல பீரோ வச்சுக்கோங்க கன்னி மூலையில. உங்க bedroom உக்கு ஈசானத்துல பூஜை அறை இருப்பது சிறப்பு. இது மாதிரி வரைபடம் நீங்க அமைச்சு கொடுப்பீங்களான்னு சொல்லி நிறைய நண்பர்கள் கேட்கறாங்க. அடியே இருக்கிறது மதுரையில இருக்கிறேன். இது மாதிரி வரைபடம் தேவைப்படுறவங்க செய்ய வேண்டியது உங்களுடைய ஜாதகம், உங்க மனைவியினுடைய ஜாதகம் அனுப்பி வைத்தோமேயானால், உங்க பிளாட்டினுடைய நீள அகலம் அனுப்பி வைத்தோமேயானால் தேவைகள் இந்த 3 விஷயம் செய்யணும். இது மாதிரி 3 வரைபடங்களும் ஜாதக பலன், கோவில்கள், யோகம், கரணம், வைநாசிகத்திற்கு உண்டான கோவில் சொல்றோம். ஸோ அதனால நீங்க வந்து தாராளமாக வாட்ஸ்அப்ல ஆன்லைன்லேயே கேட்டு வாங்கிக்கலாம். குழிபொருத்தம் is a very very important. இந்த வரைபடமும் இந்த தகவல் உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக், ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் செய்து வைங்க. வணக்கம்.